இந்த வீடியோவை பாருங்களேன்.
ஈஸ்ராம் கார்டு மூலியமா மாசம் எப்படி உங்களுக்கு காசு வருது? நீங்க எங்க அப்ளை பண்ணீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் என்ன பண்ணேன் தெரியுமா? என் போன்லயே ஈஸ்ராம் கார்டு அப்ளை பண்ணிட்டேன். நீங்களும் பண்ணலாம்.
இது ஒரு ஏஐ வீடியோ தான். இருந்தாலுமே இதை பார்த்த உடனே என்ன தோணும்? ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கே மாசம் மாசம் பணம் வரும்போது இதே கார்டை நாமளும் அப்ளை பண்ணி வச்சா நமக்கும் மாசம் மாசம் பணம் வரும் அப்படின்னு தானே தோணும். முதல்ல ஈஸ்ரம் கார்டை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வாங்கவே முடியாது. போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்ல, மந்த்லி சேலரி வாங்குற கம்பெனியில ஒர்க் பண்ற யாருமே வாங்க முடியாது. யார் வாங்கலாம்னா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா தினக்கூலி. அதாவது கட்டட வேலை பார்க்குறவங்க, சாலையோர வியாபாரி, லோட்மேன், டிரைவர்ஸ், தினக்கூலியா வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் இந்த கார்டை வாங்க முடியும். அப்படியே இவங்கெல்லாம் இந்த கார்டு வாங்கி வச்சிருந்தாலும் மாசம் மாசம் பணம்லாம் வராது. அப்ப என்னதான் யூஸ்? இந்த கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கும். அது போக அறுபது வயசுக்கு மேல பென்ஷன் ஸ்கீம்ல பணம் வரும். பட் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கான பிரீமியம், அந்த பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஜாயின் பண்ணி நீங்க அப்பப்போ பணம் கட்டியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பணம் வரும். இதை தவிர்த்து கவர்மெண்ட் அதாவது இந்த அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ்க்காக ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அப்போ இந்த கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குமே தவிர மாசம் மாசம் அவங்க சொல்ற மாதிரி பணம் வராது. இந்த மாதிரி ஒரு வடிகட்டின பொய்யை சொல்லி மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்க இன்ஸ்டால் பண்ண சொல்ற அந்த ஆப்புக்கு பேரு, அது எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு, இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. வரட்டா?